ஆஹா, இவ்வளோ சாஃப்டான இடியாப்பமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இட்லி வேகிற டைமில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ அடுப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் என்னென்னா ஒரு பவுலில் நம்ம கொழுக்கட்டை மாவு வந்து எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரெடிமேட் மிக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் அதை ஒரு கால் கிலோ எடுத்துகிட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. கையில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக மாவு வந்து நல்லா இணக்கமாக வந்துடும். ஸோ நீங்கள் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இந்த இந்த அளவுக்கு சாஃப்டானதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. டென் மினிட்ஸ் அதை ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்குள்ளே இதுக்கு சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆப்வியஸாக வந்து இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான். நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ நான் வந்துட்டு தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். மொதல் பால், ரெண்டாவது பால்னு நான் மூணு பால் வரைக்கும் எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மாவு எடுத்துகிட்டு நம்ம இடியாப்பம் மாதிரி பிழிஞ்சிக்கலாம். ஸோ நான் ஒரு மூணு பிளேட்டில் தான் வைக்கிறேன். என்கிட்ட இடியாப்ப பிளேட் இல்லை, உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அதில் வைங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் ஹாட் இட்லி பானை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஸ்டீம் பண்ணுறதுக்காக அதை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இதை வந்து அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுடைய இடியாப்பம் சுட சுட ரெடி ஆகிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும், இது வெந்துடும். அதை வந்து நம்ம இப்போ வந்து பிளேட்க்கு சர்வ் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய சாஃப்டான இடியாப்பம் டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடுச்சுங்க. மாவு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.